நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சந்திரன் ராகு அப்படிங்கிற சேர்க்கையை பற்றி நம்ம பார்க்கலாம். மனோகாரகன் அப்படிங்கிற கிரகம் சந்திரன், ராகு அப்படிங்கிறது ஒரு விகாரத்தை தோற்றுவிக்கும். அப்போ ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ சந்திரன் ராகுவோடைய பிடியில இருந்தா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு மனோரீதியான கற்பனைகள் அதிகமாக இருக்கும். அது என்ன கற்பனைகள் அப்படின்னா, தாறுமாறா யோசிக்கிறது, ஒரு விஷயம் நடக்காத நடந்த மாதிரி யோசிக்கிறது, பூதாகாரமாக கற்பனை பண்ணிக்கிறது. ஆக சந்திரன் மனோகாரகன் ராகு பிடியில் இருந்தால் ஜாதகர் வந்து தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள் ஓடும், ஒரு தெளிவாக இருக்க முடியாது. எப்பவுமே ஒரு நடக்காத விஷயத்தை நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிறது, இப்படி நடக்குமோ அப்படி நடக்கும், மன ஆதங்கப்படுறது, எப்போ பார்த்தாலும் ஒரு கற்பனா உலகத்திலே வாழ்றது, இல்லாத ஒன்று இருக்காத கற்பனை செஞ்சு அதிலேயே மூழ்கி போகிறது, இதெல்லாம் சந்திரன் ராகுடைய சேர்க்கைக்கு உண்டான பலன்கள். மனசுல ஒரு விதமான தடுமாற்றம், பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த சந்திரன் ராகு இருக்கிறவங்க என்ன பண்றது? எப்போ பார்த்தாலும் இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறதா, இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னா நல்லா பார்த்துக்குங்க. சந்திரனும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து இந்த ராகு அப்படிங்கிறது தன்னுடைய பார்வையால வந்து சந்திரனை பிடிப்பார். அதே சமயத்துல சந்திரன் வந்து எப்பொழுதுமே வந்து ராகு பிடியிலிருந்து தப்பிச்சிட்டாருன்னு வச்சுங்க, ஒரே ராசியில் இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. எக்ஸாக்டா சந்திரனை ராகு பிடிச்சாருன்னா ராகுவுடைய பிடி கூட சந்திரன் இருக்காரு அப்படின்னு மனோவிகாரம், கற்பனை அதிகமாக இருக்கும். தாறுமாறா யோசிக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு கற்பனை உலகிலே இருக்கிறது, ஒரு விஷயம் பூதாகரமாக திங்க் பண்றது, அமானுஷ்யமாக திங்க் பண்றது, நடக்காத ஒன்றை நடந்துற மாதிரி திங்க் பண்றது, இல்லாத ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த உலகத்திலே வாழ்றது, இதெல்லாம் வந்து சந்திரன் ராகு சேர்க்கைக்கு உண்டான பலன்கள். அப்போ இந்த சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுடைய அம்மாவுக்கு வந்து உடல் ரீதியான பலவீனம் ஏற்படும். அப்போ அந்த பாசிட்டிவான பலன் எதுவுமே கிடையாதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, சந்திரன் ராகுக்கு உண்டான பாசிட்டிவான பலன் என்னன்னா, இவங்க எழுத்துத்துறையில போனாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையிலுடைய டீப் நாலேஜுக்கு போயிடணும். சும்மா மற்ற விஷயத்தை பற்றி திங்க் பண்ண முடியாத அளவுக்கு வேலை பிஸியாக இருக்கக்கூடிய கான்செப்டை பூரா இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக அந்த துறையில நுணுக்கங்களை கண்டுபிடிச்சிடலாம். எப்பொழுதுமே ஒன்று சந்திரன் ராகு இணை உள்ளவங்க கதாசிரியராக இருக்கணும், அல்லது ரொம்ப டெக்னிக்கல் நுட்பம் இருந்த அறிவுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஃபீல்டில் இருந்தாங்கன்னா அதுலேயே டீப்பாக இவங்க பிஹெச்டி லெவலுக்கு ரிசர்ச் பண்ணி அந்த வேலையிலே கவனம் செலுத்தினாங்கன்னா இவங்கள மாதிரி அந்த துறையில் தொழிலில் ஜெயிக்கிறவங்க யாருமே கிடையாது. காரணம் என்னன்னா, ராகு வந்து பிரம்மாண்டத்தை கொண்டு வருவார். நீங்கள் வீண் கற்பனைக்கு போகாமல் கற்பனையை பூரா ஒரு ஆக்டிவான விஷயங்களில், ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பயன்படுத்திங்க, அதையே திங்க் பண்ணீங்கன்னா இந்த ராகு என்ன பண்ணுவார்னா அந்த துறையில் இருக்கக்கூடிய மிக வல்லமையும் பொருந்திய விஷயங்களை உங்களுக்கு வெளிக்காட்டுவார். அப்போ சந்திரனாக இணை உள்ளவங்க கதாசிரியராக இருக்கலாம், பாடலாசிரியராக இருக்கலாம், எந்த துறையில இருந்தாலும் கற்பனா சக்தியை கொடுத்து அதன் மூலியமா சம்பாதிக்கக்கூடிய அமைப்புள்ளவர்கள் நிச்சயமா சந்திரன் ராகு பிடியில் இருந்தாங்கன்னா சூப்பராக ஜெயிக்கலாம். அதே சமயத்துல சாதாரண மக்கள் சந்திரன் ராகு சேர்க்கையில் இருக்காங்க, அவங்களால வந்து தன்னுடைய அந்த மன விகாரத்திலிருந்து வெளிப்பட முடியல அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு சின்ன சிம்பிளான பரிகாரம் இருக்கு.
கருமாரியம்மன் வழிபாடு வச்சுக்கணும். அதே சமயம் தலையை மட்டும் வைத்து வழிபடக்கூடிய தெய்வங்களை வழிபட்டா நிச்சயமா சந்திரன் ராகு சேர்க்கைக்குள்ளான அந்த கெட்ட எண்ணங்கள் நீங்க. அதுக்கு என்ன பண்றது? அம்மன் வழிபாடு பண்ணணும். அம்மன் வழிபாடுக்கு பாலபிஷேகம் பண்ணணும், பௌர்ணமி வழிபாடு பண்ணணும். சந்திரனுடைய பலத்தை அதிகரிக்க கையில முத்து மோதிரம் போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தாயை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அம்மா வயது உள்ள பெரிய பெண்களிடம் ஆசீர்வாதம் வாங்கலாம். உணவு தானம் பண்ணலாம், நீர் தானம் பண்ணலாம். பௌர்ணமி காலங்களில் அம்மன் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலே சந்திரன் ராகு மூலயமா இருக்கக்கூடிய மனோவிகாரம் கண்டிப்பாக உங்களை விட்டு போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த சந்திரன் ராகுங்கிற ரெண்டு கிரகத்தை வச்சு தான் நம்ம பேசியிருக்கோம். இந்த சந்திரன் ராகு கூட சேர்ந்து செவ்வாய் பார்த்துன்னு வச்சுக்கோங்க, அது மூர்க்கத்தனம், முரட்டுத்தனத்தை, முன்கோபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வீரியக்காரகன், கோபக்காரகன். அப்போ சந்திரன் கூட சேர்ந்தா எல்லாத்துலேயுமே ஒரு முரட்டுத்தனம், முன்கோபம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதே சந்திரன் ராகு சேர்க்க சுக்கிரன் சேர்ந்தாங்கன்னா அது எந்த வயதினராக இருந்தாலும் காமம் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டு போகும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மீது மோகம் வரும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மீது மனம் சபலப்படும், சஞ்சலப்படும். இதெல்லாம் நம்ம இயல்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதே சந்திரன் ராகுவை சனி பார்த்தாருன்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே ஸ்லோவாக இருக்கிறது, ரொம்ப இன்டெப்த்தாக இருக்கிறது, இன்ஆக்டிவாக இருக்கிறது, ஒரு எப்பயுமே ஒரு கலகலப்பாக ரிஜிட்டாக இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறது, ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிறது, இதெல்லாம் சந்திரன் சனி ராகு சேர்க்கை உள்ளவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள். இதே சந்திரன் ராகு சூரியன் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இதுக்கு மேலே கலக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒளி கிரகங்கள் ராகுவுடைய பிடியில் இருந்தால் தன்னுடைய சுபாவத்தை இழந்து விடுவார்கள். அதே சமயத்தில் சந்திரன் ராகு இணைவை குரு பார்த்தாருன்னா ஜாதகருக்கு பயத்தன்மை எப்பொழுதுமே இருக்கும். அப்போ ஆச்சாரம் அனுஷ்டானங்களை கடைபிடிக்க மாட்டார்கள். இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஒரே சந்திரன் ராகு இணைவை மட்டும் வைத்து சந்திரன் ராகு இணைவை என்னென்ன கிரகங்கள் பார்க்குது, மற்ற கிரகங்கள் என்ன சேர்ந்துருக்கு, இதை பொறுத்து ஜாதகருடைய மொத்த தன்மையும் வெளிப்படும். ஆக இதே சமயத்துல இந்த சந்திரன் ராகு இணைவை நம்ம பணங்காசு சம்பாதிக்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்காவது 8ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தா அவர்களுக்கு எதிர்பாராத சொத்துக்கள் வரும், உயில் சொத்துக்கள் வரும், எதிர்பாராத உதவிகள் வரும், மறைமுக வருமானங்கள் வரும்னு நம்ம ஆட்டோமேட்டிக்காக கன்சல்ட் பண்ணிக்கலாம். 8ஆம் இடத்துல சந்திரன் ராகு இருக்கிறவங்க மிகப்பெரிய திகில் கதை எழுத்தாளராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக ஒத்துக்கலாம். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் ராகு இணைவு எந்த ராசியில் இருக்குது, எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கு, எந்த கிரகம் பார்க்குது, இதெல்லாம் பொறுத்து அதோடைய பலன்கள் முற்றிலுமாக வேறுபடும். நாம சொன்னது சந்திரன் ராகு இணைவும் அது கூட சேர்ந்த மற்ற கிரகத்துடைய பலனும் நம்ம சொல்லியிருக்கோம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த சந்திரன் ராக வச்சே நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். எல்லா விஷயத்தையும் நம்ம பேசல, சில விஷயங்களை மட்டும்தான் நான் தொட்டு காட்டியிருக்கேன். இதை பற்றி வரக்கூடிய வீடியோக்குள்ள அதிகமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.